Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். இந்த எபிசோடில் நம்ம ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோடைய கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முக்கியமான நிறைய டாபிக் வந்து பார்த்தாச்சு. இன்றைக்கி பார்க்க போகிறது ஜூலையோடைய லாஸ்ட் டாபிக். இன்றைக்கி முக்கியமாக நேஷ்னல் லெவலில், ஸ்டேட் லெவலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தலாம். ஸ்டேட்டில் தமிழ்நாடை பற்றி நம்ம செப்பரேட்டாக பார்த்தாச்சு. ஸோ மித்த மாநிலங்கள், அதேமாதிரி நேஷ்னல் லெவலில் என்னென்ன முக்கியமான ஈவெண்ட்டு, என்னென்ன முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் எந்த எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய எந்த எக்ஸாம்ஸ்க்கு ப்ரொவ் பண்ணிகிட்டு இருந்தாலும் ஜூலை மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் கொஞ்சம் தெளிவாக பாருங்கள். இன்றைக்கான முதல் டாபிக் என்ன அப்படின்னா, இந்தியன் ரயில்வேல ஒரு சில புதிய மாற்றங்கள் கொண்டு வந்திருக்காங்க. ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து நம்முடைய இந்தியன் ரயில்வே இருக்காங்க இல்லையா, அதில் எக்கச்சக்கமான புதிய மாற்றங்கள் வந்திருக்கு. அது என்னென்ன மாற்றங்கள் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ முதல்ல ஜூலை ஒன்றில் கொண்டு வந்த விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தக்கல் டிக்கெட் புக் பண்ணுவாங்க இல்லையா, இந்த தக்கல் டிக்கெட் புக்கிங்கில் நிறையா முறைகேடுகள் நடக்குது. அந்த ஏஜென்ட்டு, மிடில் மேன்ஸ் எல்லாம் நிறையா வந்து ஏமாத்துறாங்க, சீட்டிங் பண்ணுறாங்க. அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இன்னுமே ஆதார் இல்லாமல், ஆதாருடைய வெரிஃபிகேஷன் இல்லாமல், ஆதார் நம்பர் இல்லாமல் நம்ம என்ன பண்ண முடியாது அப்படின்னா தக்கல் புக் டிக்கெட் வந்து புக் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு முக்கியமான மாற்றம் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடிலாம் நம்ம ஆன்லைனில் டிக்கெட் புக் பண்ணுறோம், புக் நம்ம ஆன்லைன்லேயோ இல்லை ட்ரெயினில் நார்மலாக டிக்கெட் புக் பண்ணாலும் சரி, அதுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ இல்லை ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியோ தான் சேட் ப்ரிப்பேர் பண்ணி நமக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்கா இல்லையா, டிக்கெட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கா இல்லையா அப்படிங்கிற விஷயம் வந்து தெரியும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு ட்ரெயின் கிளம்புறதுக்கு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ட்ரெயின் கிளம்புறதுக்கு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே சேட் வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. சப்போஸ் உங்களுக்கு வெயிட்டிங் லிஸ்ட் தான் இன்னும் இருக்குது, டிக்கெட் கன்ஃபார்ம் ஆனால் நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டிவாக வந்து பார்க்கணும் இல்லையா. ஸோ அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, முதல் மாற்றமாக அந்த வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கான அப்டேட், அதாவது ட்ரெயின் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களுக்கான அந்த சார்ட் வந்து ப்ரிப்பேர் வந்து பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் தக்கல் டிக்கெட் தக்கல் டிக்கெட் வந்து மேண்டேட்ரியாக புக் பண்ணுறதுக்கு என்ன தேவை, உங்களுக்கு அந்த ஆதார் வெரிஃபிகேஷன் தேவை. அது மாதிரி ஏஜென்ட்டுக்கான டிக்கெட் புக்கிங் இருக்கும். ஸோ அந்த ஏஜென்ட்டுக்கான டிக்கெட் புக்கிங் அப்படிங்கிறது இப்போ பத்து மணிக்கு பதினொரு மணிக்கு தக்கல் ஆரம்பிக்குது அப்படின்னா பதினொன்றரைக்கு தான், ஓகேங்களா. அரை மணி நேரம் கழிச்சு தான் என்ன பண்ண முடியும், அந்த ஏஜென்ட்டுக்கான டிக்கெட் புக்கிங் வந்து இது பண்ண முடியும். அதே மாதிரி ஃபேரும் வந்து அதிகப்படுத்துகிறாங்க. ஏசிக்கான ஃபேர் வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ டூ ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு பைசா வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. நான் ஏசிக்கு வந்து ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று அப்படிங்கிற மாதிரி வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த இது வந்து எதுக்கு மட்டும்தான் பொருந்தும் அப்படின்னா, இது வந்து நார்மல் ட்ரெயினுக்கு மட்டும், வந்து சப்பர்பன் ட்ரெயினுக்கோ இல்லை ஷார்ட் ரூட் ட்ரெயினுக்கோ லோக்கல் ட்ரெயினுக்கோ வந்து அப்ளிகேபிள் ஆகாது. ஒன்லி இதுக்கு மட்டும். அது மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கான அந்த கோட்டா இருக்குல்ல, வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கான கோட்டாவும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
அந்த ஏசி வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ ஏசி வெ வெயிட்டிங் லிஸ்ட்டுக்கான வரம்பு வந்து கிட்டத்தட்ட சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஏசிக்கான இதை வந்து த தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே ரயில்வே ஜூலை ஒன்றாம் தேதி ரயில்வே ஜூலை ஒன்றாம் தேதி கொண்டு வந்த முக்கியமான மாற்றங்கள். இந்த மாதிரி ரயில்வேல என்ன மாற்றம் கொண்டு வராங்க, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய யூபிஐயில் கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆகஸ்ட் வந்து நிறைய முக்கியமான மாற்றங்கள் வந்துச்சு. இந்த மாதிரி சேஞ்சஸ் என்னென்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக வந்து பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு இன்டர்நெட் ஸ்பீட் ரேங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ரிப்போர்ட். இந்த ரிப்போர்ட்டில் இந்தியா எத்தனாவது ரேங்கில் இருக்காங்க அப்படின்னா இந்தியா வந்து இருபத்தி ஆறாவது ரேங்க். இந்த இன்டர்நெட் ஸ்பீட் ரேங்கிங் உலகத்தில் எந்தெந்த நாடுகளில் இன்டர்நெட் வந்து எப்படி இருக்குது, எது வந்து ஃபாஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ரிப்போர்ட்டு. ஸோ இதில் உலகத்தில் நம்ம இன்டர்நெட்டோடைய ஸ்பீட் எடுத்துட்டோம் அப்படின்னா இந்தியா வந்து அதில் இருபத்தி ஆறாவது இடத்துல இருக்குது. மொத்தம் நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி ஐம்பத்தி மூணு எம்பிபிஎஸ், எவ்வளோ one thirty six point five three one thirty six point five three M B P S வந்து இந்தியாவுடைய இன்டர்நெட் ஸ்பீட் வந்து இருக்குது. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு இந்தியா வந்து இதே ரிப்போர்ட்டில் நூற்றி பத்தொம்போது இடத்துல ஒன் நைன்டீன்த் பிளேஸில் இந்தியா வந்து இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நம்ம இந்தியா என்ன பண்ணோம், ஃபைவ் ஜி வந்து கொண்டு வந்தோம் இல்லையா? இந்த ஃபைவ் ஜி தொழில்நுட்பம் கொண்டு வந்ததுனால நம்மளுடைய ரேங்கிங் அப்படிங்கிறது ரொம்ப சடனாக கிட்டத்தட்ட நூறு ரேங்கிங் கிட்ட நூற்றி பத்தொம்போதுலேருந்து இர இருபத்தி ஆறுக்கு நம்ம வந்து முன்னேறி இருக்கோம். ஓகேங்களா? இந்தியா வந்து உலகத்திலேயே அதிகமான அந்த இன்டர்நெட் பயன்படுத்தக்கூடிய ஒரு நாடாக இருக்காங்க. ஸோ இந்தியாவில் சராசரியாக ஒரு நபர் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு ஜிபி சராசரியாக இந்தியாவில் முப்பத்தி ரெண்டு ஜிபி வந்து பயன்படுத்துறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சைனாவோட யூஎஸோட அதிகம். யூஎஸ் வந்து இந்த அந்த ரிப்போர்ட்டில் பதிமூணாவது ரேங்கில் இருக்காங்க. யூஎஸ்ல இருபத்தி ரெண்டு ஜிபி தான் பயன்படுத்துகிறாங்க. அதேமாதிரி சைனா வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிப்போர்ட்டில் எட்டாவது ரேங்க்ல இருக்காங்க. சைனாவில் இருபத்தொம்போது ஜிபி வந்து பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து என்ன பண்ணுறாங்க, ஸோ இந்தியாவில் இந்த பயன்பாடு அப்படிங்கிறது ரொம்ப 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 அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்து ஒரு முக்கியமான operation operation fire trail operation fire trail அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷன் வந்து போட்டிருக்காங்க. இந்த ஆப்ரேஷனை கண்டக்ட் பண்ணது யார் அப்படின்னா D R I, directorate of revenue intelligence அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்காங்க. D R I, directorate of revenue intelligence அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு இருக்காங்க. இவங்க தான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா operation free operation fire trail அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷன் போட்டிருக்காங்க. இதில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கோடி மதிப்பிலான முப்பத்தி ஐந்து கோடி மதிப்புள்ள சைனாவுடைய பட்டாசுகளை கிட்டத்தட்ட நூறு மில்லியன் டன் இருக்கக்கூடிய சைனாவுடைய பட்டாசுகள் இதில் மொத்த வேல்யூ எவ்வளோ அப்படின்னா முப்பத்தி ஐந்து கோடி. இந்த மாதிரி இந்தியாவில் சைனாலேருந்து இல்லீகலாக பட்டாசுலாம் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக, ஃபயர் கிராக்கெல்லாம் கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நிறைய சட்டங்கள் இருக்குது. அதுக்கு இதை என்ன பண்ணாங்க, நவசேவா போர்ட்டு, அதேமாதிரி முந்த்ரா போர்ட், காண்ட்லா போர்ட், இந்த மாதிரி நிறைய போர்ட்டில் வந்து ஏமாற்றி கொண்டு வந்தாங்க. ஸோ அதை நம்முடைய டைரக்டரேட் ஆஃப் ரெவன்யூ இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஆப்ரேஷன் ஃபயர் ட்ரையல், என்ன ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் ஃபயர் ட்ரையல் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷன் மூலியமாக இது வந்து என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த அந்த பட்டாசுகள் வந்து அந்த அழகு செடிகள் மாதிரி அழகு செடிகள் மாதிரி ஒரு அலங்காரம் பண்ணி கொண்டு வந்தாங்க. பட் அதை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா explosive rule two thousand eight explosive rule two thousand eight அப்படின்னு சொல்லக்கூடிய வெடிப்பொருள் விதி ரெண்டாயிரத்தி எட்டு அப்படிங்கிற இந்த விதியை பொறுத்தவரை இது வந்து குற்றம். ஸோ அதனால் இது வந்து இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்வச் சர்வ சர்வேக்ஷன் ரொம்ப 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 முக்கியம். நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஸ்வச் பாரத் மிஷன் அப்படிங்கிற ஒரு மிஷன், தூய்மை இந்தியா திட்டம் அப்படிங்கிற ஒரு மிஷன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த மிஷனுக்கு அவார்டு வந்து கொடுக்குறாங்க. இந்த இந்தியாவிலேயே தூய்மையான நகரங்கள் எது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அந்த நகரங்களுக்கு விருதுகள் வழங்குறாங்க. தூய்மை இந்தியா விருதுகள் வந்து வழங்குறாங்க. ஸோ இப்போது நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை பதினேழாம் தேதி ஜூலை பதினேழாம் தேதி நம்மளுடைய பிரசிடென்ட் வந்து திரௌபதி முர்மு என்ன பண்ணாங்க அப்படின்னா இந்த தூய்மை மாநகரங்களுக்கான தூய்மையான நகரங்களுக்கான விருது, அந்த விருதுக்கு பேர் என்ன, ஸ்வச் சர்வேக்ஷன், என்னது ஸ்வச் சர்வேக்ஷன் அவார்டு அப்படிங்கிற இந்த ஒரு அவார்டு வந்து கொடுத்தாங்க. இது வந்து எழுபத்தி மொத்தம் எழுபத்தெட்டு அவார்டு, மொத்தம் வந்து இதில் எழுபத்தெட்டு அவார்டு ஸ்வச் சர்வேக்ஷனில் மொத்தம் எழுபத்தெட்டு கேட்டகரியில் அவார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கருப்பொருள், இதுக்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா வேஸ்ட் is best. என்னது வேஸ்ட் is best அப்படிங்கிறதான் வந்து கருப்பொருள். இதில் முதலிடம் யார் வாங்கியிருக்கா அப்படின்னா இண்டோர். இண்டோர் தான் வந்து தொடர்ந்து எட்டாவது ஆண்டுகள் இந்த அவார்டு கொடுத்ததுலேருந்தே இதில் யார் முதல் இடத்துல இருக்கா அப்படின்னா இண்டோர் தான் வந்து இதில் முதல் இடத்துல. ஓகே, இந்த இண்டோர் தான் வந்து இந்தியாவுடைய கிளீனஸ்ட் சிட்டியாக எட்டாவது முறை அந்த அவார்டு வந்து வாங்கியிருக்காங்க. அவங்களுக்கு அடுத்தபடியாக சூரத், இண்டோருக்கு அடுத்தபடியாக சூரத்து, அதுக்கடுத்து நவி மும்பை, விஜயவாடா, இவங்கெல்லாமே வந்து ரெண்டு மூணு நாலு அப்படிங்கிற கேட்டிருக்காங்க. ஸோ தொடர்ந்து எட்டாவது முறை யார் அவார்டு வாங்கியிருக்கா, இந்தோர் வந்து அவார்டு வாங்கியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி Ministry of Housing and Urban Affairs இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்வச் சிட்டி பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயமும், அதுக்கப்புறமா டம்ப் சைட் ரெமிடியேஷன் ப்ரோக்ராம் அப்படிங்கிற இந்த ஒரு விஷயத்தையும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி ஆகஸ்ட் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடங்குறதுக்காக ஒரு திட்டம் வந்து போட்டிருக்காங்க. Okay, so next Aadhaar deactivation initiative. இப்போ ஆதாரை பொறுத்தவரை நமக்கு தேவை அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம இ இசேவை மையத்திலையோ இல்லை ஆதாருக்கான சென்டர்லையோ போயிட்டு நம்ம அதுக்கான அப்ளிகேஷன் வந்து கொடுத்து நம்ம அப்ளை பண்ணி இது பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ இறந்து போனவங்க இருக்காங்க இல்லையா, யாரெல்லாம் இறந்து போகிறாங்களோ அவங்களுக்கு ஆதார், அவங்களுடைய ஆதாரை டீஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு டிரைவை நம்முடைய Unique Identification Authority of India U I D A வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதில் என்ன அப்படின்னா யார் யாரெல்லாம் வந்து இறந்து போயிருக்காங்களோ அவங்களுடைய ஆதார் கார்டை டெலிட் பண்ணுறாங்க, ஆதாருடைய டேட்டா பேஸ்லேருந்து அவங்கள நீக்கிறதுக்காக ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க. இது யாரோட பார்ட்னர்ஷிப் பார்த்து அப்படின்னா Registrar General of India R G I இருக்காங்களே, நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்து கீழே வரக்கூடிய இவங்க தான் அந்த ஆர்ஜிஐ தான் வந்து இந்தியாவுடைய சென்செக்ஸ், இந்த மக்கள் தொகை சம்மந்தமான விஷயங்களுக்குலாம் இவங்க தான் வந்து யார் யார் இந்தியாவில் எப்பப்போ எங்கெங்கே எந்தெந்த இடத்துலலாம் வந்து புதுசாக இப்போ ஒரு நபர் இறந்தாலும் சரி இல்லை பிறந்தாலும் சரி அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே இந்த ஆர்ஜிஐக்கு தான் வரும். ஸோ இவங்களோட சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, ஆர்ஜிஐ பேங்க்ஸு மாநிலங்களோட சேர்ந்து ஆதார் டீஆக்டிவேஷன் இனிஷியேட்டிவ் அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ் வந்து பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி டெத், ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஐந்து கோடி டெத் வந்து ரெக்கார்டாக இருக்குது. இதில் கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி பதினேழு ஆதார் வந்து டீஆக்டிவேட் பண்ணுறாங்க. ஓகேங்களா, ஆதார் வந்து டீஆக்டிவேட் பண்ணி இந்த விஷயம் வந்து பண்ணுறாங்க. இது வந்து மை ஆதார் போர்ட்டலில் போய் என்ன பண்ணிக்கலாம், ரிப்போர்ட்டிங் ஆஃப் டெத் அப்படின்னு கொடுத்து நம்ம இந்த இதை இது பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து இன்னொரு ஒரு முக்கியமான ரிப்போர்ட்டிங் என்ன அப்படின்னா Q S best student cities twenty twenty six, Q S best student cities twenty twenty six அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட். இது எதுக்காக அப்படின்னா இது வந்து கியூஎஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இந்த எஜுகேஷன் சம்மந்தமான ரிப்போர்ட், வேர்ல்டோடைய பெஸ்ட்டு காலேஜஸ் இது, யூனிவர்சிட்டி இது அப்படிங்கிறதெல்லாம் ரிப்போர்ட் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்டாக அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா Q S best student cities twenty twenty six, Q S best student cities twenty twenty six அப்படிங்கிற இந்த ஒரு ரிப்போர்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸோ ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த கியூஎஸ் வந்து பெஸ்ட்டு சிட்டி நம்ம அதாவது நம்முடைய மாணவர்கள் படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு உகந்த படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உகந்த சிட்டிஸ் எது, ரொம்ப சூட்டபுளான சிட்டிஸ் எது அப்படிங்கிற ரிப்போர்ட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து இதை எதை பேஸ் பண்ணி அப்படின்னா அவங்களுடைய பாதுகாப்பு, அதே மாதிரி ரொம்ப அஃபோர்டபுளாக இது பண்ணுறதுக்காக உள்ள சிட்டிஸ் எது அப்படிங்கிற மாதிரி ஒரு ரேங்கிங் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதில் இந்தியாவுடைய டாப் சிட்டிஸில் யார் யார் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் டாப்பில் டாப் ஹண்ட்ரடில் இருக்கக்கூடிய சிட்டி வந்து ஒரே ஒரு சிட்டி தான் மும்பை. மும்பை வந்து இந்த கியூஎஸ் பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் சிட்டிஸில் மும்பை வந்து தொண்ணூற்றி எட்டாவது இடத்துல இருக்காங்க. அதேமாதிரி பெங்களூர் வந்து நூற்றி எட்டாவது இடத்துல, சென்னை நூற்றி இருபத்தெட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மீதி எல்லாமே ஸோ மீதி எல்லாமே வந்து இருக்காங்க. So Delhi and Mumbai is the top fifty global in employment employer activity. இந்த எம்ப்ளாயர் ஆக்டிவிட்டி இந்த தொழிலாளர்லாம் வர்றாங்களே அந்த சிட்டிஸில் வந்து டாப் ஃபிஃப்டியில் யார் யார் இருக்கா, டெல்லியும் மும்பையும் இருக்காங்க. நம்மளுடைய மத்திய அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு பொதுத்துறை நிறுவனம் தான் யார் அப்படின்னா Coal India Limited. Coal India Limited அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க பெண்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு மருந்தகம், women operated dispensary, full and full வந்து பெண்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு மருந்தகத்தை ஜூலை பதினாலாம் தேதி தொடங்கியிருக்காங்க. எங்கே அப்படின்னா இவங்களுடைய ஹெட் குவார்ட்டர்ஸான பில்சாப்பூர். ஸோ பில்சாப்பூரில் ஒரு இது இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மொத்தம் பதினாலு பேர். இதில் இருக்கக்கூடிய எல்லாருமே இதில் இருக்கக்கூடிய மெடிக்கல் டீம்லேருந்து மார்க்கெ மார்க்கெட்டிங்லேருந்து இந்த மாதிரி எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் வந்து இந்த பதினாலு பேருமே வந்து இந்த மருந்தகத்தை நடத்தக்கூடியது முழுக்க முழுக்க பெண்கள் நடத்தக்கூடிய ஒரு மருந்தகத்தை யார் வந்து ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோல் இந்தியா. கோல் இந்தியா வந்து women operated full and full வந்து உமன் ஆப்ரேட்டட் டிஸ்பென்சரி, ஸோ பெண்களால் நடத்தப்படக்கூடிய மருந்தகத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஆப்ரேஷன் மெலன். என்னது ஆப்ரேஷன் மெலன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆப்ரேஷன், இதை நம்மளுடைய நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ, நம்மளுடைய நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ போதைப் பொருளை தடுக்கிறதுக்காக உள்ள ஒரு அமைப்பு தான் வந்து இந்த என்சிபி, நார்காட்டிக் கண்ட்ரோல் பியூரோ அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ரேஷன் மெலன் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷனை கொச்சியில், எங்கே கொச்சியில், கேரளாவில் கொச்சியில் இந்த ஒரு ஆப்ரேஷனை ஜனவரி ஜூன் இருபத்தி எட்டு இருபத்தொம்போது கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு ஆயிரத்தி நூற்றி இருபத்தி எல்எஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு போதைப் பொருள். எல்எஸ்டி அப்படிங்கிறது போதைப் பொருளே வந்து ரொம்ப ஒரு ஒரு ரொம்ப கொடூரமான போதைப் பொருள் தான் வந்து எல்எஸ்டி. ஸோ இதையும் அது மட்டும் இல்லாமல் நூற்றி முப்பத்தோரு கிராம் வந்து கெட்டாமின் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரொம்ப கொடூரமான ரொம்ப விலை உயர்ந்த போதைப் பொருட்களை இது பண்ணுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த இது மூலியமாக இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் வந்து இந்த போதை க கடத்தல் கும்பல் எங்கெங்கெல்லாம் வந்து விற்கிறாங்க அப்படிங்கிற நெட்வொர்க்கையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன operation? Operation Milan. Operation Milan அப்படிங்கிற இந்த யார் கண்டக்ட் பண்ணியிருக்கா? Narcotic control bureau. So operation Milan யார் கண்டக்ட் பண்ணியிருக்கா? ஆர்காட்டிக் நார்கோட்டிக் கண்ட்ரோல் பியூரோக்கு வந்து ஆப்ரேஷன் மிலன் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்ரேஷனை கொச்சியில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐந்து நாள் சுற்றுப்பயணமாக ரஷ்யாவுக்கு போயிருக்கார். ரொம்ப நாள் கழித்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஜூலை மாதம் ரஷ்யாவுக்கு பயணம் வந்து மேற்கொண்டிருக்காரு.
ஸோ இந்த பயணத்தின் போது ரஷ்யாவுடைய அதிபராக இருக்கக்கூடிய புடின் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டிஃபென்ஸ் கோஆப்ரேஷனு, அதே மாதிரி நியூக்ளியர் எனர்ஜி, எக்கனாமிக் பார்ட்னர்ஷிப், இந்த விஷயங்கள் சம்மந்தமாலாம், ஓகேங்களா. So defence, nuclear energy, economic partnership சம்மந்தமாக நிறைய அக்ரிமெண்ட் வந்து போட்டிருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விசிட்டாக பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா இப்போ இந்தியாவுக்கும் யூஎஸ்ஏக்கும் இடையில ஒரு சில இஷ்யூ வந்து போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அதிகமாக யூஎஸ்ஏ ரஷ்யா கிட்டேருந்து ஆயில்லாம் வாங்குறோம் அப்படிங்கிறதுக்காக நம்ம மேலே என்ன பண்ணியிருக்காங்க, நம்ம மேலே வந்து ஒரு மிகப்பெரிய பொருளாதார தடை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் டேக்ஸ் வந்து யார் போட்டிருக்காங்க அப்படின்னா அமெரிக்கா வந்து போட்டிருக்காங்க. பட் அதையும் தாண்டி நம்மளுடைய பிரதமர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கே போயிருக்காரு, ரஷ்யாவுக்கு ஒரு ஐந்து நாள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. ஸோ அதுக்கு அடுத்து ஐஎன்எஸ் ரன் விஜய், ஐஎன்எஸ் ரன் விஜய் அப்படிங்கிற இந்த ஒரு போர்க்கப்பல், நம்ம இந்தியன் நேவியில் இருக்கக்கூடிய ஐஎன்எஸ் ரன் விஜய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு போர்க்கப்பலை இந்தியன் நேவிலிருந்து டீ கமிஷன் பண்ணுங்க. டீ கமிஷன் அப்படின்னா கமிஷன் அப்படின்னா புதுசாக சேர்க்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். டீ கமிஷன் அப்படின்னா அதோட அதை வந்து அதுக்கு வந்து ஓய்வு கொடுத்துட்டாங்க, அதை வந்து டிஸ்மேண்டில் பண்ண போகிறாங்க, இனிமேல் இந்தியன் நேவியில் அது இருக்காது அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். இது என்ன கப்பல் அப்படின்னா ஐஎன்எஸ் ரன் விஜய் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு கப்பல். இது என்ன அப்படின்னா இது வந்து ராஜ்புத் கிளாஸ் டெஸ்ட்ராயர். இது வந்து இந்தியன் நேவியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான போர்க்கப்பல். இது ராஜ்புட் கிளாஸ் டெஸ்ட்ராயர். இது வந்து விசாகப்பட்டினத்தில் ஜூலை பதினாறாம் தேதி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா டீகமிஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து முப்பத்தெட்டு ஆண்டுகளாக முப்பத்தெட்டு ஆண்டுகளாக அந்த ஐஎன்எஸ் ரன் விஜய் அப்படிங்கிற இந்த ஒரு போர்க்கப்பல் நம்ம இந்திய நேவியில் வந்து இது பண்ணது. நிறையா முக்கியமான நிறையா முக்கியமான போர்களில், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிற்கும் வெளிநாடுகளுக்கும் இடையில நடக்கக்கூடிய இராணுவ பயிற்சியில் எல்லாமே பங்கேற்ற ஒரு கப்பல் தான் என்ன அப்படின்னா ரன் விஜய் அப்படிங்கிற இந்த ஒரு கப்பல். அடுத்து குளோபல் டைகர் டே. உலகத்தில் உலகத்தில் புலிகளுடைய பாப்புலேஷனை அதிகப்படுத்தணும், புலிகளுடைய இனப்பெருக்கத்தை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை இருபத்தி ஒம்போதாம் தேதி ஜூலை இருபத்தி ஒம்போதாம் தேதி வேர்ல்டு டைகர் டே, உலக புலி தினம், வேர்ல்டு டைகர் டே, உலக புலி தினம் வந்து கொண்டாடுறாங்க. ஸோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஜூலை இருபத்தி ஒன்றாம் ஜூலை இருபத்தி ஒம்போதாம் தேதியை குளோபல் டைகர் டே வந்து கொண்டாடுறாங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதிகமான கிட்டத்தட்ட மூவாயிரத்தி அறநூறு இந்தியாவில் மூவாயிரத்தி அறநூறு புலிகள் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் அந்த புலிகளை பாதுகாக்கிறதுக்காக ப்ராஜெக்ட் டைகர் அப்படிங்கிற ஒரு ப்ராஜெக்ட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் இந்தியாவில் புலிகள், அதே மாதிரி எலிஃபண்ட், இந்த மாதிரி நிறையா முக்கியமான உயிரினங்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறையா ப்ராஜெக்ட் போட்டிருக்காங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா நைன்டீன் நைன்டீன் செவன்ட்டி த்ரீ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு நைன்டீன் செவன்ட்டி த்ரீல கொண்டு வரப்பட்ட ப்ராஜெக்ட் டைகர் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ராஜெக்ட் ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்டாக இருக்குது. ஓகே, ஸோ அடுத்து பிரிக்ஸ் எஜுகேஷன் மினிஸ்டர் மீட்டிங். என்னது பிரிக்ஸ் எஜுகேஷன் மினிஸ்டர் மீட்டிங் அப்படிங்கிற இந்த ஒரு மீட்டிங், பிரிக்ஸ் கல்வி அமைச்சர்கள் கூட்டம் அப்படிங்கிற இந்த ஒரு மீட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூலை இருபத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூலை இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் BRICS education minister meeting BRICS education minister meeting அப்படிங்கிற இந்த ஒரு மீட்டிங் வந்து நடக்குது. ஸோ இது வந்து மீட்டிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்லைனில் ஸோ ஆன்லைனில் BRICS education minister meeting so BRICS education minister meeting அப்படிங்கிற இந்த ஒரு மீட்டிங் வந்து ஆன்லைனில் ஜூலை இருபத்தி ஓராம் தேதி இந்த மீட்டிங் வந்து நடந்திருக்கு. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரிக்ஸ் நாடுகளை சார்ந்த எஜுகேஷனில் உள்ள முக்கியமான நபர்கள், பிரிக்ஸ் அப்படிங்கிறது என்ன, ஸ்டார்டிங்கில் Brazil, Russia, India, China, south ஆப்பிரிக்காலாம் சேர்ந்து ஆரம்பிச்சது. இப்போது பத்து நாடுகள் கிட்ட பிரிக்ஸில் வந்திருக்காங்க. இதோடைய எஜுகேஷன் மினிஸ்டர்லாம் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு மீட்டிங் வந்து ஆன்லைனில் கண்டக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து எப்படி வந்து மாணவர்களுக்கு டிஜிட்டல் பயன்பாட்டை, டிஜிட்டல் கல்வி வந்து ஊக்குவிக்கிறது, ஸ்கில் டெவலப்மெண்ட் எப்படி கொண்டு வரது, அதே மாதிரி ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு ஸ்டூடெண்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற முக்கியமான விஷயங்களை பற்றிலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மீட்டிங்கில் வந்து இது பண்ணுறாங்க. ஸோ இதில் இந்தியா வந்து எப்படி வந்து இந்த லோ காஸ்ட் டிஜிட்டல் டூல்ஸ்லாம் யூஸ் பண்ணி மாணவர்களுக்கு பாடம் நடத்துறது அப்படிங்கிறத பற்றி இந்தியா டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஜூலை இரண்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஒம்போதாம் தேதி ஜூலை இரண்டாம் தேதியிலிருந்து ஜூலை ஒம்போதாம் தேதி வரை ஒரு மிகப்பெரிய டூர் வந்து போனார். அவருடைய இதுலேயே one of the longest trip அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி போன டூர்லாம் ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஒரு நாடு ரெண்டு நாடு போயிட்டு வரார். பட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐந்து நாடுகள் ஒரே ஸ்ட்ரெச்சில் மொத்தம் நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐந்து நாடுகளுக்கு டூர் போயிருக்காரு. மெயின் அது போனதுக்கான காரணம் என்ன அப்படின்னா பிரேசில். ஸோ பிரேசிலில் வந்து பிரிக்ஸ் மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய பிரிக்ஸ் மாநாடு பிரேசிலில் நடந்துச்சு. இந்த மாநாடு அட்டன் பண்ணுறதுக்காக நம்ம பிரதமர் அவர்கள் வந்து போயிருக்காங்க. ஸோ மொத்தம் எட்டு நாள் ஐந்து நாடுகளுக்கு எட்டு நாள் ஐந்து நாடுகளுக்கு டூர் போயிருக்காரு. இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கானா, சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கானா அப்படிங்கிற ஒரு நாட்டுக்கு வந்து போயிருந்தார். ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய கானா. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா Trinidad and Tobago, so Trinidad and Tobago அப்படிங்கிற ஒரு நாடு. அதுக்கடுத்து அர்ஜென்டினா. இதெல்லாம் முடிச்சுட்டு பிரேசில். ஸோ பிரேசிலில் தான் வந்து பிரிக்ஸ் மீட்டிங், இந்த பிரிக்ஸ் நாடுகளுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடைய மாநாடு நடந்துச்சு. அந்த மாநாட்டில் போய் பங்கேற்றிருந்தார். அதுக்கடுத்து நமீபியா, அதுக்கடுத்து நமீபியா நாட்டுக்கு வந்து போனார். இந்த மாதிரி மொத்தம் ஒரு ஐந்து நாடுகளுக்கு ஐந்து நாடுகளுக்கு இது. ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா first visit in decade deep deepening India's global south cooperation. இது எல்லாமே வந்து வளர்ந்து வரக்கூடிய இந்த குளோபல் சவுத் அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுகள் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான இதாக வந்து பார்க்கப்படுது. இது எந்தெந்த நாடுகள் அப்படிங்கிறத பார்த்துங்க. கானா, ட்ரினிடா அண்ட் டொபாகோ, அதுக்கப்புறம் வந்து அர்ஜென்டினா, பிரேசில், நமீபியா, இதெல்லாமே இந்த இதில் வரக்கூடிய முக்கியமான நாடுகள். ஓகேங்களா? ஸோ அடுத்து நேஷனல் கோஆபரேட்டிவ் பாலிசி. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான திட்டம். இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கூட்டுறவுத்துறைக்கு தனியாக ஒரு அமைச்சகம் இருக்குது. இந்தியாவில் இந்த கூட்டுறவுலாம் இருக்கு இல்லையா, இந்த கூட்டுறவு சம்மந்தமான துறையை வளர்க்கறதுக்காக மத்திய அரசாங்கம் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதில் ஒரு முக்கியமான விஷயம் தான் என்ன அப்படின்னா அந்த கூட்டுறவுக்கான ஒரு தனி ஒரு அமைச்சகம் வச்சு இப்போ அந்த கரண்ட்டில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார் அப்படின்னா நம்மளுடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா தான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய கூட்டுறவுக்கான அமைச்சராக வந்து இருக்கார். National cooperative ministry of cooperative வந்து அவர் தான். ஸோ அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நேஷனல் கோஆபரேட்டிவ் பாலிசி அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பை தொடங்கி வச்சிரு இந்த ஒரு பாலிசியை தொடங்கி வச்சிருக்காரு. இது எதுக்காக அப்படின்னா இந்தியாவில் கூட்டுறவுத்துறையை மேம்படுத்துறதுக்காக. எப்போ அப்படின்னா ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எப்போ? ஜூலை இருபத்தி நாலு ஜூலை இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்முடைய ஹோம் மினிஸ்டர் அமித்ஷா என்ன பண்ணுறாங்க, நேஷனல் கோஆபரேட்டிவ் பாலிசி அப்படிங்கிற இந்த ஒரு பாலிசியை தொடங்கி வச்சிருக்காங்க. இந்த பாலிசியை பொறுத்தவரை எதுக்காக அப்படின்னா இந்தியாவுடைய கூட்டுறவுத்துறை இருக்கு இல்லையா, அதை வந்து முன்னேற்றணும், அதுக்கு நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டுறாங்க. இதில் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு இருபது ஆண்டுகள் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு கோஆப்ரேட்டிவ் என்ன விஷயங்கள் பண்ண போகிறோம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோஆப்ரேட்டிவ் செக்டார்லேருந்து வரக்கூடிய ஜிடிபிக்கான கான்ட்ரிபியூஷன், கோஆப்ரேட்டிவ் செக்டார்லேருந்து வரக்கூடிய ஜிடிபிக்கான கான்ட்ரிபியூஷன் இருக்கு இல்லையா, இதை வந்து மொத்தம் முப்பது மடங்காக மூணு மடங்காக மாற்று மூணு மடங்கு அதிகரித்தணும் அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் முப்பது பர்சன்டேஜ் அதிகமான சொசைட்டி வந்து கொண்டு வரணும், நிறையா மக்கள் வந்து இதில் புதுசாக சேர்க்கணும் அப்படிங்கிறது இதோட முக்கியமான நோக்கமாக இருக்குது. அது மட்டும் இல்லாத ரொம்ப முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் புதுசாக கோஆப்ரேட்டிவ்க்கான ஒரு பல்கலைக்கழகம் குஜராத்தில் கொண்டு வர்றாங்க. இந்தியாவில் குஜராத்தில் கோஆப்ரேட்டிவ் செக்டார் இருக்கு இல்லையா, அதுக்கான ஒரு பல்கலைக்கழகம் கொண்டு வராங்க. அந்த பல்கலைக்கழகத்துக்கு பேர் என்ன அப்படின்னா திரிபுவன பல்கலைக்கழகம், திரிபுவன யூனிவர்சிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம். இந்த வெறும் அதில் வெறும் பார்த்தீங்கன்னா இந்த கோஆப்ரேட்டிவ் சம்மந்தமான படிப்புகள் மட்டும்தான், கோஆப்ரேட்டிவ் சம்மந்தமான படிப்புகள் மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தை கொண்டு வர்றாங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம சுப்ரீம் கோர்ட் ஒரு முக்கியமான விஷயம் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னா, சுப்ரீம் நம்ம சுப்ரீம் கோர்ட்டில் முதல் முறையாக எஸ்சி எஸ்டி நபர்களுக்கான ரிசர்வேஷன் பாலிசி, எஸ்சி எஸ்டிக்கு ரிசர்வேஷன், எஸ்சி எஸ்டி ஓபிசி இந்த மாதிரி ரிசர்வேஷன் அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய எக்ஸாம்ஸில், அது மட்டும் இல்லாமல் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய ரெக்ரூட்மெண்ட்டில் எல்லாமே காலேஜஸில் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ முதல் முதல்ல சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜூன் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சுப்ரீம் கோர்ட் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் எஸ்சிக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ், அது மட்டும் இல்லாமல் எஸ்டிக்கு வந்து ஏழு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டுடைய அட்மினிஸ்ட்ரேஷனில் அட்மினிஸ்ட்ரேஷன் நிறைய போஸ்டிங்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே முதல் முதல்ல ரிசர்வேஷன் தான் அறிமுகப்படுத்திருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ரிசர்வேஷன் வந்து கிடையாது சுப்ரீம் கோர்ட்டில் எந்த கேட்டகரிக்கும் அட்மினிஸ்ட்ரேஷனில். இப்போது முதல் முதல்ல எஸ்சி கேட்டகரிக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் அட்மினிஸ்ட்ரேஷனும் எஸ்டி கேட்டகரிக்கு ஏழு புள்ளி ஐந்து அப்படிங்கிற இந்த ஒரு கேட்டகரியில் ரிசர்வேஷன் வந்து கொண்டு வர்றாங்க. ஓகேங்களா? அடுத்து சாவித்ரிபாய் பூலே பல்கலைக்கழகம், சாவித்ரிபாய் பூலே யூனிவர்சிட்டி இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு புதிய இன்ஸ்டிடியூஷன் அறிமுகப்படுத்திருக்காங்க. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா National Institute of Public Cooperation and Child Development, என்னது National Institute of Public Cooperation and Child Development அப்படிங்கிற இந்த ஒரு யூனிவர்சிட்டி வந்து இருந்தது. ஸோ இப்போது இதோடைய பேர் என்ன மாற்றிருக்காங்க அப்படின்னா Savitribai Phule National Institute of Women and Child Development. ஓகேங்களா? Savitribai Phule Institute of Women and Child Development அப்படிங்கிற இந்த இது நம்ம மத்திய அரசாங்கத்துக்கு கீழே வரக்கூடிய பல்கலைக்கழகம் National Institute of Public Cooperation and Child Development அப்படிங்கிற இதோட பேர் என்ன மாற்றிருக்காங்க, National Institute of Women and Child Development அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த இன்ஸ்டியூட் பேரை மாற்றிருக்காங்க. ஸோ அடுத்து இ அனுதான் போர்ட்டல், என்ன போர்ட்டல்? இ அனுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு portal. So Department of Empowerment of Person with Disability, Department of Empowerment of Person with Disability, Ministry of Social Justice இருக்கு இல்லையா, அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ்க்கு கீழே வரக்கூடிய ஒரு அமைப்பு தான் என்ன அப்படின்னா Department of Empowerment of Personal with Disability அப்படிங்கிற இந்த ஒரு இது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இ அனுதான் போர்ட்டல் வந்து இ அனுதான் போர்ட்டல் அப்படிங்கிற இந்த ஒரு போர்ட்டல் அறிமுகப்படுத்துறாங்க. எப்போ அப்படின்னா ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஜூலை ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இ அனுதான் போர்ட்டல் அப்படிங்கிற இந்த ஒரு போர்ட்டல் அறிமுகப்படுத்துறாங்க. எதுக்காக அப்படின்னா ஆல்ரெடி நிறைய என்ஜிஓ, எந்தெந்த என்ஜிஓஸ்லாம் வந்து இந்த டிசபிலிட்டிக்காக ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் வந்து நிறைய சலுகைகள், நிறைய ஃபண்டு இதெல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஃபண்ட் எல்லாத்தையும் ப்ராப்பராக அவங்களுக்கு போய் சேர்க்கறதுக்காக இ அனுதான் போர்ட்டல் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்கீ போர்ட்டல் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியம் என்னன்னா ராஜ்யசபா. ஸோ ராஜ்யசபாவில் ஒரு பன்னிரெண்டு நபர்கள் according to article eighty one clause A, article எண்பது ஒன்று கிளாஸ் ஏ படி என்ன பண்ணலாம் அப்படின்னா ராஜ்யசபாவில் ஒரு பன்னிரெண்டு நபர்கள், ராஜ்யசபாவில் ஒரு பன்னிரெண்டு நபர்களை நம்மளுடைய பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ணலாம். மொத்தம் ராஜ்யசபாவில் இரநூத்தம்பது பேர் இருக்காங்க இல்லையா, அதில் ஒரு பன்னெண்டு பேர் என்ன பண்ணலாம், எலெக்ஷன்லாம் வைக்காமல் இன்டெரக்டாக எலெக்ட் பண்ணாமல் டேரெக்டாக பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ணலாம். ஓகேவா? ஸோ இப்போது பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை பன்னெண்டாம் தேதி, ஜூலை பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்மளுடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ராஜ்யசபாவுக்கு ஒரு நான்கு நியமன உறுப்பினர்கள், நான்கு நபர்களை நியமிச்சிருக்காங்க. யார் யார் அப்படின்னா உஜ்வல் நிகம் அப்படிங்கிற ஒரு நபர், அதுக்கடுத்து ஹர் ஹர்ஷ் வர்தன் ஷிங்லா, அதுக்கப்புறமா சி சனா சனாந்த சனானந்த மாஸ்டர் சதானந்த மாஸ்டர், அதுக்கடுத்து டாக்டர் மீனாட்சி ஜெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆறு நபர்கள், எத்தனை ஒரு நான்கு நபர்களை ஆர்டிக்கிள் எண்பது clause one clause A, article எண்பது கிளாஸ் ஒன், ஆர்டிக்கிள் எண்பது கிளாஸ் ஒன் கிளாஸ் ஏ அப்படிங்கிற இந்த ஒரு ஆர்டிக்கிள் என்ன பண்ணியிருக்காங்க, மொத்தம் ஒரு நான்கு நபர்கள், உங்கள் பேர் பார்த்துங்க, உஜ்வால் நிகம், ஹர்ஷ் வர்தன் சிங்லா, அதுக்கடுத்து வந்து சதானந்த மாஸ்டர், தென் வந்து மீனாட்சி ஜெயின் அப்படின்னு சொல்லக்கூடிய மொத்தம் ஒரு ஆறு நபர்களை, மொத்தம் மொத்தம் ஒரு நான்கு நபர்களை ஆர்டிக்கிள் எண்பது கிளாஸ் ஒன் கிளாஸ் ஏ அப்படிங்கிற இந்த ஒரு ஆர்டிக்கிளை பேஸ் பண்ணி நியமனம் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து குரு கோரக்நாத் ஆயுஷ் யூனிவர்சிட்டி, நம்மளுடைய மத்திய அரசாங்கம் கீழே ஆயுஷ் மினிஸ்ட்ரி இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒரு புதுசாக ஒரு பல்கலைக்கழகம், ஆயுஷ்கான பல்கலைக்கழகம் தொடங்கி காட்டியிருக்காங்க. இதை யார் வந்து இனாகிரேட் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு கோரக்நாத் ஆயுஷ் யூனிவர்சிட்டி, அதாவது குரு கோரக்நாத் ஆயுஷ் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற இந்த யூனிவர்சிட்டியை உத்தரப்பிரதேசத்தில் கூடிய கோராக்பூர், உத்தரப்பிரதேசத்தில் கோராக்பூர் அப்படிங்கிற ஊர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த கோராக்பூரில் யார் அறிமுகப்பட யார் திறந்து வச்சிருக்கா, நம்முடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள். நம்முடைய பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் என்ன பண்ணுறாங்க, கோராக்பூரில், உத்தரப்பிரதேச கோரக்பூரில் ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜூலை ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பிரசிடென்ட் திரௌபதி முர்மு அவர்கள் குரு கோரக்நாத் ஆயுஷ் யூனிவர்சிட்டி, குரு கோரக்நாத் ஆயுஷ் யூனிவர்சிட்டி அப்படிங்கிற இந்த ஒரு பல்கலைக்கழகத்தை தொடங்கி வச்சிருக்காங்க. இதில் வந்து ஆயுஷ் சம்மந்தமான விஷயங்களை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக இந்த ஒரு பல்கலைக்கழகம். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து A I power A T M S on Dwarka express highway. So A T M S அப்படிங்கிறதுனா A I power advance traffic management system. என்னது A I power advance traffic management system அப்படிங்கிறத வந்து ஏடிஎம்எஸ். இப்போ நம்ம நார்மலாக இப்போ லோக்கல்லே பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஒரு சில இடங்களில் வந்து நம்ம ஹெல்மெட் போடாமல் போகிறோம், இல்லை ட்ரிபிள்ஸ் போகிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து ஃபைன் விழுது இல்லையா. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல இந்த A I power advance traffic மேனேஜ்மெண்ட்டில் traffic சம்மந்தமான எல்லா விஷயங்களுமே, டிராஃபிக்கை ஹேண்டில் பண்ணுறது, ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபைன் போடுறது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே ஆட்டோமேட்டிக்காக பண்ணக்கூடிய இந்தியாவுடைய முதல் ஆட்டோமேட்டட், இந்தியாவுடைய முதல் A I power advance traffic management, இந்தியாவுடைய முதல் அட்வான்ஸ், இந்தியாவுடைய முதல் A I powered advance traffic management சிஸ்டத்தை எங்கே அறிமுகப்படுத்திருக்காங்க அப்படின்னா துவாரகா எக்ஸ்பிரஸ், எங்கே துவாரகா எக்ஸ்பிரஸ் வேல அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ஹெச் நாற்பத்தேழு என்ஹெச் நாற்பத்தி எட்டில் இந்த துவாரகா எக்ஸ்பிரஸ் வே இருக்குது. இங்கே தான் என்ன பண்ணுறாங்க, A I power automate A A I power advance traffic management system வந்து இதில் தான் முதல் முதல்ல கொண்டு வந்திருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்து கேமராஸ் இருக்குது. அது வந்து ஆட்டோமேட்டிக் என்ன பண்ணும், நீங்கள் என்ன தப்பு பண்ணாலும் சரி, டிராஃபிக் வயலேஷன் பண்ணாலும் உங்களுக்கு வந்து சலான் போட்டு அனுப்பிச்சிடும். அடுத்து ரொம்ப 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 முக்கியமான விஷயம், நம்மளுடைய இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவராக, இந்தியாவுடைய வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்த நபர் வந்து ரிசைன் பண்ணியிருக்காரு. ஸோ ஜூலை இருபது ஜூலை இருபத்தொராம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்தியாவுடைய வைஸ் பிரசிடெண்ட்டாக ஜெக்தீப் தன்கர் அவர்கள், இந்தியாவுடைய வைஸ் பிரசிடெண்ட் யார் இருந்தால் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருந்தார். பட் அவர் ஒரு சில உடல் நல கோளாறு காரணமாக, உடல் நல குறைவு காரணமாக ஜெக்தீப் தன்கர் அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டார். ஓகேங்களா? இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர் அவர்கள் அவருடைய பதவியை ராஜினாமா பண்ணணும் அப்படின்னா அதுக்கான லெட்டர், அதுக்கான ரெசிக்னேஷன் லெட்டர் இருக்கு இல்லையா, அந்த ரெசிக்னேஷன் லெட்டரை பிரசிடென்ட் கிட்ட கொடுக்கணும். ஸோ ஜூலை இருபத்தோராம் தேதி நம்மளுடைய வைஸ் பிரசிடென்ட் ஜெக்தீப் தன்கர் அவர்கள் வந்து பிரசிடென்ட் திரௌபதி முர்மு கிட்ட அவருடைய ரெசிக்னேஷன் லெட்டர் வந்து கொடுத்துட்டாரு. இது எந்த ஆர்டிக்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ஏ. ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆர்டிக்கிள் வந்து அறுபத்தி ஏழு ஏ தான் வந்து இதுக்கான ஆர்டிக்கிள். ஸோ இந்த அறுபத்தி ஏழு ஏல வைஸ் பிரசிடென்ட்டுக்கான டென்யூர் என்ன, அவர் எப்படி ரிசைன் பண்ணலாம் அப்படிங்கிற எல்லா விஷயம் பற்றியும் வந்து இதில் டிஸ்கஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஆர்டிக்கிள் பதினேழை பொறுத்த இவர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பதினேழாவது, இவர் வந்து பதினாறாவது வைஸ் பிரசிடென்ட்டு. ஸோ அடுத்து பதினேழாவது வைஸ் பிரசிடென்ட்டுக்கான எலெக்ஷன் வந்து செப்டம்பர் ஒன்பதே நடந்து முடிஞ்சிருச்சு. அதில் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து இந்தியாவுடைய பதினேழாவது வைஸ் பிரசிடெண்ட்டாக மாறிட்டார். ஓகே, ஸோ இதை பற்றி நம்ம செப்டம்பர் மாதத்துடைய கரண்ட் அஃபேர்ஸில் கொஞ்சம் இன்டெப்த்தாக பார்க்கலாம். ஓகே, ஸோ இதான் வந்து முக்கியமான விஷயம். அடுத்து நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு முக்கியமான சாதனை வந்து பண்ணியிருக்காரு. என்ன சாதனை அப்படின்னா இந்தியாவுடைய second longest serving prime minister, இந்தியாவில் இரண்டாவது அதிக காலம், இந்தியாவில் இரண்டாவது அதிக காலம் பிரைம் மினிஸ்டராக இருந்த நபர் அப்படிங்கிற சாதனை வந்து பண்ணியிருக்காரு. இதுக்கு முன்னாடி இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிக காலம் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் பட்டியலில் முதல்ல இருந்தது ஜவஹர்லால் நேரு அவர்கள் முதல்ல இருந்தாங்க, இரண்டாவது இந்திரா காந்தி, மூன்றாவது தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இருந்தாங்க. ஸோ இப்போது நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்திரா காந்தி அவர்களுக்கு பின்னுக்கு தள்ளிட்டு கிட்டத்தட்ட நாலாயிரத்தி எழுபத்தெட்டு நாட்கள், எவ்வளோ தொடர்ந்து நாலாயிரத்தி எழுபத்தெட்டு நாட்கள் வந்து இந்தியாவுடைய பிஎம் இருந்து இந்திரா காந்தி அவருடைய சாதனையை முறியடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இரண்டு முழு ஆண்டுகளை கம்ப்ளீட் பண்ண ஃபஸ்ட்டு நான் காங்கிரஸ் பிஎம் வந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். ஸோ நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வருஷ வருஷம் ஆகஸ்ட் ஏழாம் தேதி ஆகஸ்ட் ஏழாம் தேதி வந்து national handloom day national handloom day அப்படிங்கிற ஒரு டே வந்து கொண்டாடுறாங்க. தேசிய கைத்தறி தினம் அப்படிங்கிறது. இதில் வந்து நம்முடைய மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ், நம்முடைய ஜவுளித்துறை அமைச்சகம் இருக்காங்க இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான award, Saint Kabir award Saint Kabir award அப்படிங்கிற award, national handloom award, Saint Kabir award, national handloom award அப்படிங்கிற ரெண்டு முக்கியமான அவார்டு வந்து கொடுக்குறாங்க. இதுக்கான ஈவெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி நடக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆண்டு மொத்தம் ஒரு இருபத்தி ஏழு நபர்களுக்கு இருபத்தி ஏழு நபர்களுக்கு Saint Kabir award Saint Kabir award கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சில நபர்களுக்கு வந்து நேஷ்னல் ஹேண்ட்லூம் அவார்டு அப்படிங்கிற இந்த அவார்டு கொடுத்தாங்க. இதில் முக்கியமான நபர் யார் அப்படின்னா இதில் தமிழ்நாட்டை சார்ந்த தமிழ்நாட்டை சார்ந்த ராஜசேகர் கோவிந்தராஜ் அப்படிங்கிற காஞ்சிபுரத்தை சார்ந்த ஒரு நெசவாளி வந்து இந்த அவார்டு வந்து வாங்கியிருக்காரு. Saint Kabir Saint Kabir award, national handloom award ரெண்டுமே எப்போ கொடுக்குறாங்க? ஆகஸ்ட் ஏழாம் தேதி நேஷ்னல் ஹேண்ட்லூம் டேல இந்த அவார்டு கொடுக்குறாங்க. அடுத்து Skill India Assistant S I Skill India Assistant அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஏஐ பவர்டு சேட்போட், இந்த ஒரு ஏஐ பவர்டு சேட்போட்டை நம்மளுடைய நேஷ்னல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்காங்களே அவங்களும் நம்மளுடைய மெட்டா மெட்டா அப்படிங்கிறது ஃபேஸ் ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமுடைய பேரண்ட் ஆர்கனைசேஷன் தான் மெட்டா. ஸோ மெட்டாவும் நேஷ்னல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க? Skill India Assistant S I Skill India Assistant அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவ் கொண்டு வந்திருக்காங்க. இது என்ன அப்படின்னா இது வந்து வாட்ஸ்அப்பில், ஸோ வந்து வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய ஒரு சேட் போட்டு இதில் போயிட்டு நம்ம ஹிந்தி, இங்கிலீஷ் இந்த மாதிரி நிறையா லாங்குவேஜில் ஸ்கில் டெவலப்மெண்ட் பற்றி, ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான கோர்சஸ் என்னென்ன இருக்குது, நம்ம கவர்மெண்ட்டுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான சர்டிஃபிகேஷன் கோர்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் கேட்டோம் அப்படின்னா அந்த சேட் போர்ட் நம்மளுக்கு பதில் சொல்லும். அதுக்கு பேர் ஸ்கில் இந்தியா அசிஸ்டன்ட் அப்படிங்கிற சேட் போர்டு. யார் யார்? நேஷ்னல் ஸ்கில் டெவலப்மெண்ட் கார்பரேஷனும் மெட்டாவும் சேர்ந்து இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்து வந்து மேரி பஞ்சாயத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆப். ஓகேங்களா? என்ன இப்போ மேரி பஞ்சாயத் அப்படிங்கிற இந்த ஒரு ஆப்பு, இது வந்து நம்முடைய மினிஸ்ட்ரி ஆஃப் பஞ்சாயத் ராஜ் இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஒரு ஆப்பு தான் வந்து இந்த ஒரு ஆப்பு. ஸோ இந்த ஒரு ஆப்புக்கு டபிள்யூஎஸ்ஐஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ப்ரைஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் உடைய டபிள்யூஎஸ்ஐஎஸ் அப்படிங்கிற இந்த ஒரு ப்ரைஸ் வந்து பெஸ்ட் டிஜிட்டல் கவர்னன்ஸ்க்காக கொடுத்துருக்காங்க. என்ன ஆப் அப்படின்னா மேரி பஞ்சாயத் ஆப். இது வந்து பஞ்சாயத் ராஜ் மினிஸ்ட்ரி கொண்டு வந்தது. இதில் பஞ்சாயத்து சம்மந்தமான எல்லா விஷயங்களும், பஞ்சாயத்துடைய பட்ஜெட்டு, அவருடைய infrastructure, weather, social audit, grievance இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே நம்ம இந்த ஆப்பில் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதோட நமக்கு ஜூலை மந்தோடைய நேஷ்னல் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ நெக்ஸ்ட்டு ஜூலை மந்தோடைய முக்கியமான எம்சிக்யூஸ் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு செஷனில் பார்க்கலாம். Thank you.